மல்லாண்டதின் கோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பலவிதமாக அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் மூன்றாம் பத்திலே ஏழாம் திருமொழி எட்டாம் திருமொழி ஆகிய இரண்டு திருமொழிகளிலே மிகவும் விலட்சணமானதொரு அனுபவத்தை செய்கின்றார். அதாவது தம்மை ஒரு ஆய்ப்பெண்ணாக கோபிகையாக பாவித்து கொண்டு கண்ணபிரானிடத்திலே தான் ஈடுபட்டு கிடப்பதும் அவன் இருக்கிற இடம் நோக்கி சென்று விட்டதுமாக அப்படி நிலை இருக்கின்ற பொழுது அந்த கோபிகையினுடைய தாயார் இவளை பற்றி வருந்தி கூறுவதாக அப்படிப்பட்ட பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன. அதிலே மூன்றாம் பத்திலே எட்டாம் திருமொழியிலே நடுநிசையிலே தன்னை விட்டு பிரிந்து போய்விட்ட மகள் அவள் ஆய்ப்பாடிக்கு சென்று அங்கே கண்ணபிரானோடு கூடி நல்ல ஒரு குலத்திற்கு சேர விவாகத்தை நடத்தி கொண்டு அப்படி சௌக்கியமாக இருப்பளோ அல்லது களவொழுக்கத்திலே வந்தவள்தான் என்று இவளை கைவிட்டு விடுவனோ துன்பப்படுவளோ ஒரு வேலைக்காரியைப் போலே இவளை நடத்துவனோ என்றெல்லாம் தாயார் வருந்துவதாக அமைந்திருக்கக்கூடிய பதிகம்தான் நல்லதோர் தாமரை பொய்கை என்று தொடங்குகின்ற திருமொழி. அதிலே கீழே நாலாவது பாசுரத்திலே யசோதையானவள் என்னுடைய மகளை கண்டவுடனே நல்ல மருமகளை பெற்றோம் என்று மருமகளுக்கு செய்ய வேண்டிய சீரையெல்லாம் செய்வாளோ மாட்டாளோ என்று சொன்னாள். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது பாசுரத்திலே மாமனாராகிய நந்தகோபர் என்னுடைய மகளை மிகவும் பார்த்து கொண்டாடி நல்ல மருமகள் கிடைத்தாள் என்று அவள் சந்தோஷப்படுவரா அல்லது அவரும் கூட பாராமுகமாய் இருந்து விடுவரா என்று இப்படி சொல்லுவதாக ஐந்தாவது பாசுரம் அமைந்திருக்கிறது.
மாமன் நந்தகோபாலன் தழீக் கொண்டன் மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கையற் கண்ணும் செவ்வாயம்.
பொம்மை முளையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளைப் பெத்ததாயர் இனி தரியார் எண்ணங்களோ.
தம் மாமன் நந்தகோபாலன் என்னால் என்னுடைய பெண்ணுக்கு இனிமேல் மாமனார் யார்? நந்தகோபாலன் தானே. ஆகையினாலே அவளை தன்னுடைய மாமன் என்னால் அந்த மகளுடைய மாமன் தம்மாமன் நந்தகோபாலன் அவன் என்னுடைய மகளை கண்டவுடனே என்ன செய்ய வேண்டும்? அவளை தன்னு தன்னுடைய மகளைப் போலே மருமகளாயிருந்தாலும், மருமகள் என்றால் என்ன பொருள் அதற்கு? மற்றொரு மகள் என்றுதான் பொருள் நாம் கொள்ளும்படியாக அந்த சொல்லே அமைந்திருக்கின்றது. ஆயினாலே இப்படி மருமகளை கண்டவுடனே நந்தகோபாலன் என்ன செய்ய வேண்டும்? அவளை தழுவிக்கொண்டு, ஆறத் தழுவிக்கொண்டு, தன்னுடைய மகளை தழுவிக்கொள்வது போலே தனக்கு ஒரு புதிதாக மகள் கிடைத்தாள் என்று நினைத்து தழுவிக்கொள்வது போலே என்னுடைய மகளை அவன் தழுவிக் கொள்ளுவானா என்று இதெல்லாம் மேலே சந்தேகத்திலே செல்லக்கூடிய பாசுரம் இது. அப்படி என்னுடைய மகளை தம் மாமன் நந்தகோபாலன் தழுவிக்கொண்டு அதற்கு பிறகு அவளை பார்த்து என்ன சொல்ல வேண்டும்? செம்மாந்திரு என்று சொல்லி, செம்மாந்திரு என்றால் என்ன? நன்றாக வெட்கப்படாமல் நேராக நில், நீ நிமிர்ந்து நில் என்று என்ன இருந்தாலும் இவள் புதிதாக ஒரு வயதான புருஷரை பார்த்தால் பெரியவராயிற்றே என்று பயந்து நடுங்கி கூசி இருப்பலாம் அந்த மருமகள். ஆனால் அவளை பார்த்து, அம்மா பயப்படாதே, நான் உனக்கு தகப்பனார் அல்லவா, ஆயினாலே நீ நிமிர்ந்து நில் என்று சொல்வதைத்தான் செம்மாந்திரு என்று சொல்லி சொன்ன பிற்பாடு தன்னுடைய மருமகள், தன்னுடைய பிள்ளை தேர்ந்தெடுத்திருக்கிற மருமகள், அந்த மருமகளை பார்க்கிறானாம். அவளுடைய அழகு எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறானாம். பார்த்தால் அவள் எப்படி அழகாக இருக்கிறாள். செழுங்கயல் கண்ணும் செவ்வாயும் கொம்மை முலையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு. என்னுடைய பெண்ணினுடைய அழகு எப்படிப்பட்ட அழகு? செழுங்கயல் கண் என்றால் மீன் போல் அழகிய கண்கள் என்ன, அதற்கு மேலே செவ்வாய் என்னால் சிவந்த அதரங்கள் என்ன, அதற்கு மேலே கொம்மை முலையும் இடையும் என்று அவளுடைய திருமேனி அழகு, மற்ற அவயவங்களுடைய அழகென்ன, அதற்கு மேலே கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு அழகான தோள்கள் என்ன, இவை அனைத்தையும் பார்த்து உடனே இவ்வளவு அழகான பெண் அல்லவா என்னுடைய மகனுக்கு மனைவியாக வந்து வாய்த்திருக்கிறாள் என்ற மகிழ்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் கூட அடுத்த கணம் அவன் என்ன நினைக்க வேண்டுமான்னு தெரியுமா? இம்மகளை பெற்ற தாயர் இனி தரியார். இவ்வளவு அழகான பெண்ணை பெற்ற தாயர், தாய் தாயானவள் இனிமேலும் இவளை பிரிந்து எப்படி இருப்பார்கள்? ஐயோ பாவம், இப்பொழுது இவளை அழைத்து கொண்டு வந்து விட்டானே என்னுடைய மகன் கண்ணன், இவளை பிரிந்து இவளுடைய பெற்றோர் எப்படி இருக்க போகிறார்கள் என்று அப்படி ஏதாவது எங்கள் மீது இரக்கம் கொண்டு அந்த நந்தகோபன் பேசுவனா, அல்லது இவளுடைய அழகையே பாராமல் கண்ணபிரான் இரவிலே அழைத்து கொண்டு வந்து விட்டானே, இவளை ஏன் நான் மருமகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அலட்சியம் செய்து விடுவனா, என்ன செய்ய போகிறான் அந்த நந்தகோபன் என்று தெரியவில்லையே என்று இப்படி தாயார் வருந்துவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
அடுத்தபடியாக ஆறாவது பாசுரம். அந்த ஆறாவது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறாள் என்னால், இப்படி களவொழுக்கத்திலே புணர்ந்து அழைத்து கொண்டு போனாலும் கூட இவளுக்கு என்று ஒரு உயர்ந்த கல்யாண உற்சவம், அதாவது திருக்கல்யாணம், விவாகத்தை அங்க திருவாய்ப்பாடியிலே அவரவர்களுடைய குலத்திற்கு சேர நன்றாக செய்து விடுவார்களா அல்லது ஒன்றுமே செய்யாமல் விட்டு விடுவார்களா, என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லுவதாக தாயார் சொல்லுவதாக அடுத்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
வேடர் மரக்குலம் போலே வேண்டித்துச் செய்தன் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடி வாழுங்கொலோ.
நாடு நகர் மரியா நல்லதோர் கண்ணாலம் செய்து சாரிரப்பாய்ந்த பெருமான் தக்கவாகை பத்தங்களோ.
இந்த பாசுரத்திலே இரண்டு கோட்டியுமே சொல்லப்பட்ட கீழ்ப்பாசுரத்திலே எல்லாம் இப்படி நடக்குமா இப்படி நடக்குமா என்றால் இப்படி நடவாமல் வேறொன்று நடக்குமா என்பதை நாம் ஊகித்துத்தான் அறிந்தோம். நந்தகோபன் என்னுடைய மகளை அப்படி பார்த்து, ஐயோ இவ்வளவு அழகான பெண்ணை பெற்றவர் இனிமேல் தரித்திருக்க மாட்டார் என்று சொல்லுவனா என்று அது மட்டும்தான் பாசுரத்திலே இருந்தது. ஆனால் ஒருவேளை அப்படி சொல்லாமல் பாராமுகமாய் இருந்து விடுவனா என்பது நாம வருவித்துக் கொள்ள வேண்டி இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த ஆறாவது பாசுரத்திலே அப்படி அன்றிக்கே இரண்டையுமே அந்த தாயார் சொல்லுவதாக அற்புதமாக அமைந்திருக்கிறது. என்ன அமைந்திருக்கிறது என்னால், இவளை அழைத்து கொண்டு போன கண்ணன் என்ன பண்ணுவன், இவளை கல்யாணம் பண்ணி கொள்ளுவானா என்று சொல்லுகிறாளாம். ஆனால் கல்யாணமே பண்ணி கொள்ளாமல் விட்டு விடுவனா? எப்படி விட்டு விடுவன் என்னால், வேடர் மரக்குலம் போலே, அதாவது மரக்குலம் வேடம், வேடர்கள், அதாவது அறம் என்பதற்கு எதிர்ப்பதம் மரம் என்று அது தமிழிலே காட்டப்பட்டிருக்கிறது. ஆஹா, மரக்குலத்தை சார்ந்த வேடர்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தர்மம் என்பதை அறியாதவர்களாம், அறம் என்பதை அறியாதவர்கள். ஆயினாலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், கூடிய கூட்டமேயாக என்று இப்படி ஒரு ஆணும் பெண்ணும் கூடிவிட்டால் அதுவே போதும், அதற்கு மேல் கல்யாணம் என்பது எதுவும் தேவையில்லை என்று அப்படியே விட்டு விடுவார்களாம். ஏனென்றால் அது அவர்களுடைய குல வழக்கத்திலே சேர்ந்து விட்டது. அதைத்தான் சொல்லுகிறார், வேடர் மரக்குலம் போலே. வேடர் மரக்குலம் போலே என்றால் அந்த மரக்குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்ன செய்வார்களோ அதுபோல கூடிய கூட்டமேயாக இவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் கூடினார்களே, அந்த கூடி கூட்டத்தையே ஒரு கல்யாணமாக வைத்துக் கொண்டு அவர்கள் குடிவாழ்வார்களோ, குடும்பத்தை நடத்துவார்களோ, அல்லது வேண்டித்து செய்தல் என்னால் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என்னுடைய மகளுக்கு செய்து நாடும் நகரும் அறிய உலகமெல்லாம் அறியும்படியாக நல்லதோர் கண்ணாலம் செய்து, நல்ல அழகிய கண்ணாலம் என்றால் திருக்கல்யாணம், அதை செய்து என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய மகளை அந்த எம்பெருமான் தக்கவா கைப்பற்றுங்களோ, தக்கவா என்றால் தகுதியாக அவருடைய கையை பிடித்து கொண்டு அவளுக்கு அந்த பாணிகிரகணம் செய்து கொள்வானா? அதாவது என்ன, வெறும கூடினதே போதும், கல்யாணம் என்பது எதற்கு என்று அப்படியே விட்டு விடுவனா? அல்லது ஊரும் நாடும் உலகமும் அறிய இவளை அவன் பாணிகிரகணம் செய்து கொண்டு இப்படி செய்வனா? அந்த ஷாடு இறப்பாய்ந்த பெருமான் என்றால் சகடாசுரனை அழித்த எம்பெருமானான கண்ணபிரான் என்ன செய்வான் என்று தெரியவில்லையே என்று இந்த ஆறாவது பாசுரத்திலே தெரிவித்தார். அதற்கு மேலே ஏழாவது பாசுரத்திலே இதே அர்த்தத்தை இன்னும் சற்று விவரித்து சொல்லுகிறார். என்னன்னா, அண்டத்து அமரர் பெருமான் என்ன பண்ணுவான்? என்னுடைய பெண் பிள்ளையை ஏதாவது பழி சொல்லி கைவிட்டு விடுவனா அல்லது இவளுக்கு ஏதாவது நன்மை செய்வனா என்பதாக அப்படி அடுத்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
அண்டத்தமரர் பெருமான் ஆழியான் என்னென் மகளை பண்டப்பழிப்புக்கள் சொல்லி பரிசர வாண்டிடுங்களோ.
கொண்டு குடி வாழ்க்கை வாழ்ந்து கோவலப் பட்டம் கவித்து பண்டமனாட்டிமார் முன்னே பாதுகாவல் வைக்குங்களோ.
அண்டத்து அமரர் பெருமான் என்னால் அண்டத்திலே இருக்க, அண்டத்துக்கு அப்பாலே இருக்கக்கூடிய நித்தியசூர்களுக்கெல்லாம் தலைவனான தேவன் ஆழியான், அப்படிப்பட்ட எம்பெருமான் என் மகளை அழைத்து கொண்டு போனானே, ஆனால் பண்ட பழிப்புக்கள் சொல்லி என்னால் ஒரு பண்டத்திற்கு ஏதோ குறை சொல்லுவது போலே அவளுக்கு குறையெல்லாம் சொல்லி பரிசு அற ஆண்டிடுங்களோ, அவளுடைய பெருமை தெரியாமல் அவளை கைவிட்டனா அல்லது கொண்டு குடிவாழ்க்கை வாழ்ந்து இவளை அழைத்து கொண்டு நல்ல குடும்பத்தை நடத்துபவன் போலே ஆகி இவளுக்கு கோவலர் பட்டம் கவிழ்த்து என்றால் கோவலர் கூட்டத்துக்கு இவள்தான் தலைவி, இவள்தான் ஆயர் குடும்பம். இவனுக்கு பல பத்தினிமார்கள் இருந்தாலும் கூட ஆய்குலத்திற்கு இவள்தான் தலைவி என்று இவளுக்கு கோவல பட்டம் கவித்து பண்டை மணாட்டிமார் முன்னே, இவனுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய மணாட்டிமார் அவர்கள் முன்னே இவளையும் கொண்டு போய் அந்த புறத்திலே சேர்த்து இவளுக்கு பாதுகாவல் வைக்குங்கொலோ என்னால் இவளை பாதுகாப்பாக அந்த புறத்திலே வைப்பானா? அதாவது இவளுக்கு ஏதாவது சொல்லி இவளை கைவிட்டு விடுவானா அல்லது இவளுக்கு பட்ட மகிழ்ச்சி என்று பட்டம் சூட்டி தன்னுடைய மற்ற மனைவிமார்கள் கூட இவளையும் அப்படி அந்த புறத்திலே சென்று பாதுகாப்பாக வைப்பானா, என்ன செய்வான் என்று தெரியவில்லையே என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். அவனை பரிசர ஆண்டிடுகையாவது இவளுடைய பெருமை தெரியாமல் இவளை கைவிடுகை என்பதுதான் பரிசர ஆண்டிடுகை. அப்படி ஏதாவது செய்துவிட போகிறானே, இவளுக்கு பட்டம் கவித்து இவளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வானா, என்ன செய்ய போகிறான் என்று தெரியவில்லையே என்று தாயார் சொல்லுவதாக பாசுரம் அமைந்திருக்கிறது. அனுபவம் மேலும் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய.